ஊரு விட்டு ஊரு தாண்டி நாடு விட்டு நாடு வந்து செக்கு மாடு போல நாங்க உழைச்சு பொழைக்கிறோம். உறவுகளை சொந்தங்களே அன்பான நண்பர்களே உதறி வந்து தியாகம் செஞ்சு சம்பாதிக்கிறோம். எந்த நேரமும் தாயுள்ள சொந்தங்கள் நினப்பு, ஏண்டா இந்த பிறவி எடுத்தோம் ஒன்னு மனசுக்குள் வெறுப்பு. எந்த நேரமும் தாயுள்ள சொந்தங்கள் நினப்பு, ஏண்டா இந்த பிறவி எடுத்தோம் ஒன்னு மனசுக்குள் வெறுப்பு. எங்க நிலைமை யாருக்குமே வந்திட வேண்டாம், நம்ம தங்க தமிழ்நாட்டை விட்டு பிரிந்திட வேண்டாம். எங்க நிலைமை யாருக்குமே வந்திட வேண்டாம், நம்ம தங்க தமிழ்நாட்டை விட்டு பிரிந்திட வேண்டாம். அப்பா அம்மா பேச்ச கேட்டு அதிகமா நான் படிக்கல, அலட்சியமா அலைஞ்சு திரிஞ்சு படிப்புல ஒரு பிடிப்பில்லை. எப்படித்தான் வாழ்க்கையிலே உயர்வதுன்னு தெரியல, எப்படித்தான் வாழ்க்கையிலே உயர்வதுன்னு தெரியல. இப்பத்தாங்க வலியும் வலியும் புரியுதுங்க மனசுல, இப்பத்தாங்க வலியும் வலியும் புரியுதுங்க மனசுல. தங்கச்சிய கட்டி கொடுத்த கடனை அடைக்க முடியல, அருமை தாயி தகப்ப மருந்துக்கு பணம் அனுப்ப பத்தல. சிக்கனத்திலும் சிக்கனமா இருந்து பார்த்துட்டோம், நாங்க செத்து செத்து பொழைக்கிறோம் நித்தம் தவிக்கிறோம். சிக்கனத்திலும் சிக்கனமா இருந்து பார்த்துட்டோம், நாங்க செத்து செத்து பொழைக்கிறோம் நித்தம் தவிக்கிறோம். ஊரு விட்டு ஊரு தாண்டி நாடு விட்டு நாடு வந்து செக்கு மாடு போல நாங்க உழைச்சு பொழைக்கிறோம். உறவுகளை சொந்தங்களே அன்பான நண்பர்களே உதறி வந்து தியாகம் செஞ்சு சம்பாதிக்கிறோம். காதல் மனைவி மனசு நொந்து செல்போனில் பொறுமுறா, காதல் மனைவி மனசு நொந்து செல்போனில் பொறுமுறா. என் கண்ணுல ஏன் நிக்கிறீங்கன்னு தேம்பி தேம்பி அழுவுறா, என் கண்ணுல ஏன் நிக்கிறீங்கன்னு தேம்பி தேம்பி அழுவுறா. ஆதரவா இருப்பின்னு தான் வாக்கப்பட்டு வந்து புட்டா, ஒரு அம்மாவாசை கூட சேர்ந்து இருக்கலன்னு கோவிக்கிறா. கொஞ்ச நாள் பொறுத்துக்க கண்ணு சம்பாதிச்சிடலாம், ஒரு அஞ்சு பவுனில் தாலி சரடு வாங்கி வார நெசமா.
ரெண்டே வருஷம் காத்திருத்தன் நிறைவு அடையலாம். ரெண்டே வருஷம் காத்திருத்தன் நிறைவு அடையலாம். அப்புறம் வந்துடுற இன்பமான வாழ்க்கை வாழலாம். கொஞ்சமாச்சு நஞ்சை நிலம் வாய்க்காலோரமா வாங்கி குருவச்சம்பா நட்டு அறுத்து வாழ்வோம் சுகமா. கொஞ்சமாச்சு நஞ்சை நிலம் வாய்க்காலோரமா வாங்கி குருவச்சம்பா நட்டு அறுத்து வாழ்வோம் சுகமா. ஊரு விட்டு ஊரு தாண்டி நாடு விட்டு நாடு வந்து செக்கு மாடு போல நாங்க உழைச்சு பொழைக்கிறோம். உறவுகளை சொந்தங்களே அன்பான நண்பர்களே உதறி வந்து தியாகம் செஞ்சு சம்பாதிக்கிறோம். எந்த நேரமும் தாய் உள்ள சொந்தங்கள் நினப்பு, ஏண்டா இந்த பிறவி எடுத்தோம் மனசுக்குள் வெறுப்பு. எந்த நேரமும் தாய் உள்ள சொந்தங்கள் நினப்பு.